Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
India மற்றும் ரஷ்யாவின் கூட்டு முயற்சியால் உருவானது பிரம்மோஸ் ஏவுகணை. நிலம், நீர் மற்றும் வான்பரப்பில் இருந்து ஏவக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டது இந்த பிரம்மோஸ் ஏவுகணை. உலகில் எந்த வான் பாதுகாப்பு அமைப்பும் பிரம்மோஸ் ஏவுகணையை இடைமறிக்க முடியாது. இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போதும் இது நிரூபிக்கப்பட்டது. இதனால் பல நாடுகள் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க அணுகியுள்ளன. இந்த வரிசையில் ரஷ்யா தனது ஆயுதப்படைகளில் பிரம்மோஸின் அடுத்த தலைமுறை ஏவுகணையான பிரம்மோஸ் என்ஜியை சேர்க்கலாம் என்று தெரிவித்துள்ளது. பிரம்மோஸ் என்ஜி என்பது பிரம்மோஸ் ஏவுகணையின் மேம்பட்ட மற்றும் இலகுரக வடிவமாகும். இது இந்திய பாதுகாப்புத்துறையின் மிகப்பெரிய சின்னமாக பார்க்கப்படுகிறது. இது அசல் பிரம்மோஸ் ஏவுகணையில் பாதி அளவு எடை கொண்டது. இதனால் போர் விமானங்கள் அதிக ஏவுகணைகளை சுமந்து செல்ல முடியும். பிற நாடுகள் காட்டும் ஆர்வத்தால் ஊக்கமடைந்திருக்கும் பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் தற்போது ஏவுகணையை அதிக எண்ணிக்கையில் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. இது உற்பத்தி செலவை குறைத்து வாங்குவோர் எண்ணிக்கையை மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் சராசரியாக ஆண்டுக்கு இருபத்தைந்து யூனிட்கள் மட்டுமே, அதாவது சுமார் ஆயிரம் பிரம்மோஸ் ஏவுகணைகள் மட்டுமே தயாரிக்கப்பட்டுள்ளன. தற்போது பிரம்மோஸின் அதிக தேவை காரணமாக உற்பத்தியை அதிகரிக்க இந்தியாவும் ரஷ்யாவும் முடிவு செய்துள்ளன. பொதுவாக பிரம்மோஸ் ஏவுகணை மூவாயிரம் கிலோ எடை கொண்டது. அதே நேரத்தில் விமானப்படையில் பயன்படுத்தக்கூடிய வகை இரண்டாயிரத்து ஐநூறு கிலோ எடை கொண்டது. பிரம்மோஸ் என்ஜி சுமார் ஆயிரத்து இருநூற்றி ஐம்பது கிலோ எடை உள்ளதாக இருக்கும். இது மிக் டுவெண்ட்டி நைன் மற்றும் L C A Tejas M K one A போன்ற இலகுவான போர் விமானங்களில் சுமந்து சென்று ஏவுவதற்கு ஏற்றது. எண்ணற்ற சிறப்புகள் வாய்ந்த பிரம்மோஸ் என்ஜியின் சோதனை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தொடங்கும் என ஓய்வு பெற்ற ஜாகுவார் விமானி விஜயேந்திரா கே தாகூர் தெரிவித்திருப்பதாக யுரேஷியன் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த ஏவுகணையை ரஷ்யா பெறும் வாய்ப்பு இருப்பதாக அந்நாட்டு செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் துணைத் தலைமை நிர்வாக அதிகாரி சிலுக்கோட்டி சந்திரசேகர் தெரிவித்துள்ளதாகவும் செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணைகளின் விலையை குறைக்க இந்தியா மற்றும் ரஷ்யா இணைந்து பணியாற்றி வருவதாகவும், இதன் மூலம் அதிகப்படியான ஏற்றுமதி ஒப்பந்தங்களை ஒரே நேரத்தில் நிறைவேற்ற முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஏற்றுமதியுடன் சேர்த்து இந்தியாவின் ஆயுதப்படைகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய உற்பத்தி வசதிகளை விரிவாக்க வேண்டும் என்றும், அதற்கான திறன்களை மேம்படுத்த ரஷ்யாவுடன் இணைந்து பணியாற்றி வருவதாகவும் பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் துணைத் தலைமை நிர்வாக அதிகாரி தெரிவித்துள்ளார்.
Wherever you go, whatever you do, Throw a little at it.
Omax, Vest and Briefs.